ஏலச்சீட்டு நடத்தி மோசடி செய்த நபரிடம் இருந்து பணத்தை பெற்றுத்தர கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் tirupur எம்பி அலுவலகத்தில் மனு அளித்தனர். tirupur அலுபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தேவகி என்பவர் தீபாவளி சீட்டு மற்றும் ஏலச்சீட்டு நடத்தி வந்தார். இவரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை ஏலச்சீட்டில் பணம் செலுத்தி வந்தனர். இதையடுத்து தீபாவளிக்கு பின்னர் அனைவரும் முதிர்வடைந்த நிலையில் சீட்டு தொகையை கேட்டனர். ஆனால் அவர் பணத்தை தராமல் காலதாமதம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தேவகி சீட்டு பணத்துடன் தலைமறைவானதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் tirupur மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அதில் சீட்டு மோசடியில் ஈடுபட்ட தேவகியிடம் இருந்து பணத்தை பெற்று தருவதுடன் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.